கோல்டு அப்படின்னு பார்க்கும்போதே இப்போ RBI ரூல்ஸ் கொண்டு வர போறாங்க. இனிமே தங்க அடமானம் வைக்கிறதுக்கோ, இல்ல வந்து லோன் வாங்கணும் அப்படின்னா நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் போயிட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஜென்ரலாக வந்து லாஸ்ட் செப்டம்பரில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் கொஞ்சம் டைட்டன் பண்ணாங்க. டைட்டன் பண்ணி சர்க்குலர் வெளியிட்டாங்க R Reserve Bank of India. வங்கி சாரா நிதி நிறுவனங்கள் ப்ளஸ் வங்கிகள் எல்லாருமே எந்தெந்த மாதிரி கொடுப்போம் பண்ணணும்னு சொல்லிட்டு. இதனுடைய சாராம்சம் என்ன அப்படின்னு பார்க்க வந்தோம்னா, கோல்டு ரேட்டு ஏறிக்கிட்டே இருக்கு. கோல்டு ரேட்டு எப்போதெல்லாம் ஏறுதோ, ஏறையில் வந்து நிறைய பேர் சாதாரண மக்களும் சரி அல்லது நிறுவனங்களும் சரி, அதாவது என்பிஎஃப்சின்னு சொல்லுவோம், வங்கி சாரா நிதி நிறுவனங்கள் ப்ளஸ் வங்கிகள் எல்லாத்தையும் வந்து அவங்களுக்கு வந்து லோன் கொடுக்கறதுக்கு வந்து GoldLoan வந்து ரொம்ப ஈஸி. யார் முகத்தையும் பார்க்க வேண்டாம், யாருக்கும் பண்ண வேண்டாம், ஓரளவு அட்ரஸ் ப்ரூஃப் ஐடி ப்ரூஃப் வாங்கிடுவாங்க, கேஎஃப்டிசி டாக்குமெண்ட்டு வராங்க, நம்ம இங்கே அதனுடைய குவாலிட்டியை செக் பண்ணுறோம், செக் பண்ணிவிட்டு பணத்தை கொடுத்துடலாம். இது வந்து ரொம்ப ஈஸியான லோனு. அவங்கள வங்கிகளால், வங்கிகள் மற்றும் வங்கி சாரா நிதி நிறுவனங்களால் ஈஸியாக அவங்களுடைய லோன் புக்கை ஏற்றவும் முடியும். அட் the same time சாதாரண மக்கள், ஒரு பிலோ மிடில் கிளாஸ் லெவலில் இருக்கவங்க எல்லாருமே நிறைய பேர் போய் உடனே அவசரத்துக்கு தேவைன்னா ஓகே வா, இப்போ தான் கிராம் எட்டாயிரம் ரூபா விற்கிது, நான் போய் உடனே எனக்கு கொண்டு போய் கொடுத்தேன்னா எனக்கு ஆறாயிரம் ரூபா வரைக்கும் கடன் கிடைக்கும், ஐயா ஐயா கிராமுக்கு ஐயாயிரத்தி ஐநூறு வரைக்கும் கிடைக்கும், நான் உடனே எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு GoldLoan எடுக்க போகிறாங்க. ஸோ இது மாதிரி அந்த GoldLoan growth rate வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி விகிதம் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் இருக்குது அப்படின்னு RBI தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஸோ ஐம்பது பர்சன்ட் எந்த செக்மெண்ட்ல க்ரோத் இருக்கோ அங்கே வந்து நிறையவே தப்பு நடக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு எக்ஸாம்பிள், இப்போ நம்ம எல்லாரும் ஆன்லைன் ஆன்லைன் எல்லாரும் ஆன்லைன் பேமெண்ட் எல்லாம் பண்ணுறோம். பட் ஆன்லைனில் ஃப்ராடு அதிகமாயிடுச்சு. இப்போ இப்போ ஒரு காலத்தில் செக்கை போட்டெல்லாம் ஃப்ராடு பண்ணாங்க, ஆஃப்லைன் ஃப்ராடு அதிகமாக இருந்துச்சு, திருட்டெல்லாம் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக எஸ்எம்எஸ் அனுப்பிச்சு பத்து லட்சம் ஐம்பது லட்சம்னு மக்கள்கிட்ட இருந்து பணத்தை தூக்கிடுறாங்க. ஈவன் பத்தாயிரம் இருபதாயிரம்னு சாதாரண மக்கள்கிட்ட இருந்து அதையும் தூக்குறாங்க, பணத்தை எடுத்துறாங்க. இப்போ ஸோ எங்கெங்கெல்லாம் வளர்ச்சி விகிதம் அங்கே அதிகமாக இருக்கோ அங்கேயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராட் அதிகமாக நடக்க வாய்ப்புகள் இருக்கின்றன. ப்ளஸ் கண்ட்ரோல்ஸ் லூஸ் ஆகுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எல்லாருமே அட நல்லா க்ரோத் இருக்கே க்ரோத் இருக்கேன்னு வாங்குறவங்களும் போவாங்க, இந்த லோன் கொடுக்குறவங்களும் கொஞ்சம் தளர்த்துவாங்க. ஸோ இதைத்தான் வந்து RBI வந்து ஏற்கனவே கொஞ்சம் டைட்டன் பண்ணிக்காம இன்னும் டைட்டன் பண்ண போகிறதா வதந்திகள் நியூஸ் சேனல்ஸில் அல்லது நியூஸில் வந்துக்கிட்டு இருக்கு. வதந்திகள்னு சொல்கிறதா அல்லது நியூஸ் லீக்கேஜ்னு சொல்கிறதா எனக்கு தெரியலை. பட் நான் பார்த்த வரைக்கும் ஆர்பிஐட்டேருந்து இன்னும் டைட்டன் பண்ணி அந்த சர்க்குலர் வந்த மாதிரி எனக்கு தெரியலை. பட் நிறைய நியூஸு வந்துக்கிட்டு இருக்குது. இதில் டைட்டன் பண்ணால் எங்கெங்கே டைட்டன் பண்ணுவாங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு வந்து இப்போ நம்ம வந்து ஏற்கனவே அரசா RBI விதிமுறைப்படி எழுபத்தஞ்சி பர்சன்ட்டுக்கு மேலே வேல்யூவில் லோன் கொடுக்கக்கூடாது. உதாரணத்துக்கு ஒரு கிராம் எட்டாயிரம் ரூபா அப்படின்னா ஆறாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து லோன் கொடுக்கக்கூடாது. இதெல்லாம் ஏற்கனவே நடைமுறையில் இருக்க சட்டத்திட்டங்கள்.
நோ your customer K Y C வந்து ப்ராப்பரா இருக்கணும். நீங்க ஆதார் கார்டு, பேன் கார்டு ப்ரூஃப் வாங்கணும். இதெல்லாம் சட்டத்திட்டங்கள்ல இருக்கு. பிளஸ் நீங்க அந்த ஜுவல் வச்சிருக்க ஜுவல்லினுடைய ஓனருக்கு தான் பணம் குடுக்குறீங்களான்னு நீங்க அசர்டைன் பண்ணணும் அப்படிங்கிறாங்க RBI விதிமுறைப்படி. இப்ப வந்து பிரியங்காட்ட இருந்து ஜுவல்ல வாங்கிட்டு போய் நான் போய் இது கடன் வைக்கலாம். என்னுடைய லோன் என்னுடைய ஜ ஜுவல் தான்னு நான் சொல்லலாம். பட் அதெல்லாம் டிக்ளரேஷன் வாங்க சொல்றாங்க. அது மாதிரி அதே மாதிரி கேஷ் ஒரு லெவலுக்கு மேல குடுக்கக்கூடாதுன்னு இருக்குது. ஸோ இப்ப இதெல்லாம் வந்து சட்டதிட்டங்கள். ஸோ இப்ப இந்த சட்டதிட்டங்கள வந்து இன்னும் கொஞ்சம் வேகமாக நடைமுறைப்படுத்தலாம். இப்ப அவங்க ரூமர் சொல்றது என்ன சொல்றாங்கன்னா, இஎம்ஐ வந்து இஎம்ஐல பே பண்ண சொல்லுவாங்க RBI மேபி. ஏன்னா இப்ப வந்து பன்னெண்டு மாசம் கழிச்சு பே பண்ணா போதும். அசலும் வட்டியும் ஒண்ணா சேர்த்து கொண்டே பே பண்ணலாம். நம்ம அடைச்சிரலாம். அப்படி இல்லன்னா ஒரு ரெண்டு, மூணு மாசம் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வங்கிகள் வந்து வங்கிகளோ, இல்ல வங்கிசார் நிறுவனங்களோ அத வந்து ஏலம் விடுவாங்க. ஸோ இப்ப ஏலம் விடுறதுல பல ஆண்டுகள் முன்பே வந்து பெரிய நிறுவனங்கள்லாம் கொஞ்சம் முறைகேடுகள் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அத டைட்டன் பண்ணாங்க. இப்ப திருப்பி அ ஒருவேள நகை திருப்பப்படாவிட்டால் ஏலம் விடையில அது ப்ராப்பர் கைட்லைன்ஸ்ல தான், ஆல்ரெடி கைட்லைன்ஸ்லாம் இருக்குது. பட் அந்த கைட்லைன்ஸ் படி தான் ஏலம் விடுறாங்களா? கஸ்டமருக்கு தெரிவிச்சு, அந்த ஏலம் விட்ட பொருள்ல எக்ஸ்ட்ரா உள்ள அமௌண்ட்ட வந்து கஸ்டமருக்கு அனுப்புறாங்களா? அது மாரிலாம் ரூ ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்கு. ஸோ இப்ப இந்த ரெகுலேஷன்ஸ், ரூல்ஸ் எல்லாத்தையுமே கொஞ்சம் டைட்டன் பண்றதா நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் வந்து ஆர்பிஐட்டேருந்து எக்ஸாக்ட்டா இப்ப சமீபத்தில வந்து நான் சர்க்குலர் பார்க்கல.
நீங்க சொல்லும் போதே சொன்னீங்க, அந்த லோன் வாங்கினதோ இல்ல அடமானம் வச்சதோ நம்ம வந்து அமௌண்ட் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அடமானமோ இல்ல லோனோ அதை வந்து எப்படி எப்படிலாம் அமௌண்ட் வந்துட்டு கட்டுறதுக்கான மெத்தட்ஸ் இருக்கு சார்? ஏன்னா ஒரு ஒரு சிலர் வந்து நான் வட்டி மட்டும் கட்டிட்டு வரேன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா நான் வட்டியும் அசலும் சேர்த்து கட்டிட்டு வரேன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா நான் மொத்தமாவே கட்டிடுவேன், அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ இதை தாண்டி இன்னும் வேற எந்தெந்த மாதிரியான இதெல்லாம் இருக்கு சார், ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கு?
இ ஜென்ரலா இப்ப GoldLoan ஒண்ணு தான் இப்ப எனக்கு தெரிஞ்சு புல்லட் பேமெண்ட் ஆப்ஷன்ல இருக்கு. புல்லட் பேமெண்ட்பான். ஒன் டைமா கொண்டு போய் நீங்க வந்து அசல் வட்டி செலுத்தி எடுத்துட்டு வந்துரலாம். வேற எல்லா லோன், பர்சனல் லோன்லேருந்து எல்லாமே இஎம்ஐ ஆப்ஷன் கொண்டு வந்துட்டாங்க. Micro finance loan, personal loan, housing loan, car loan எதுலயுமே புல்லட் பேமெண்ட் ஆப்ஷன் கிடையாது. ஸோ இதில மட்டும் தான் இப்போதைக்கு இருக்குது. கோல்டு லோன்ல மட்டும் தான். ஸோ இப்போ GoldLoan எடுக்கையில மக்கள் என்ன பண்ணலாம்னா, பன்னெண்டு மாசத்துக்குள்ள அவங்க திருப்பணும். திருப்பணும் இன் the sense a you know எடுத்துறணும், மீட்டுறணும், நகைய மீட்டுறணும். ஸோ இப்போ அவங்க அப்படி ஒ அதனால வந்து இப்போ அவங்க வந்து என்ன பண்ணா, இப்போ சில பேரால வந்து எனக்கு நான் பல்க் பேமெண்ட் வரும். நான் அந்த டயத்துல கொண்டு போய் ரிடெம்ப்ஷன் பண்ணிக்கிறேன்பாங்க. அப்படி இல்லைன்னா, நான் இன்ட்ரெஸ்ட்ட கட்டிட்டு, ஆனா இப்ப ஒரு புது சட்டத்திட்டம் என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, முழுவதுமாக முதல்ல எல்லாம் பேங்க்ல என்ன பண்ணுவாங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் லட்ச ரூபாய்க்கு வைக்கிறேன்னு வச்சுக்கங்க. இன்ட்ரெஸ்ட் வந்து ஒன்பதாயிரம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல வரேன். ஒன்பதாயிரம் ரூபாய மட்டும் கட்டிட்டு, ஒரு லட்ச ரூபாய நான் திருப்பி வைக்கலாம்.
திருப்பி அடமானம் வச்சுக்கலாம். பட் இப்ப எப்படி சட்டத்திட்டம் கொண்டு வந்துட்டாங்கன்னா, நீங்க லட்சத்தி ஒன்பதாயிரம் ரூபாய கட்டிட்டு, அடுத்த நாள் தான் போய் புது நகை வைக்க அந்த நகைய வைக்க முடியும். ஏ ஏன்னா இப்ப அதுக்கு என்னன்னா, அதுக்கு ரீபேமெண்ட் கெப்பாசிட்டி வேணும். உங்களுக்கு இருக்கா? இல்லையா? இது வந்து அரசாங்கம் வந்து ஜெனரலா, ஐ மீன் ரிசர்வ் பேங்க் வந்து ஜெனரலா ஒரு லோன ஃபார் எவர் கன்டின்யூ பண்ணிக்கிட்டு இருக்கிறது விரும்புறதில்ல. மொ ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு மொ முதல்லலாம் இப்ப பெ பெரிய நிறுவனங்களுக்கெல்லாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாலலாம் பார்த்தீங்கன்னா, ஓவர் டிராஃப்ட் அக்கவுண்ட்னு குடுப்பாங்க. ஓடி அக்கவுண்ட். ஓவர் டிராஃப்ட் அக்கவுண்ட்ல நீங்க வட்டிய மட்டும் கட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா போதும். அசலு அப்படியே பெர்மனன்ட்டா லோனா இருக்கும். இப்போ வந்து எந்த வங்கிகளும், மோஸ்ட் ஆஃப் the வங்கிகள், சில வங்கிகள தவிர்த்து யாருமே வந்து ஓவர் டிராஃப்ட் ஃபெசிலிட்டியே குடுக்குறதில்ல. எல்லாமே நீங்க டெர்ம் லோனா எடுத்துக்கங்க. ஏன்னா, அது அந்த கடன் வந்து வராக்கடனா, வரும் கடனான்னு யாருக்கும் தெரியாது. வட்டிய மட்டும் கட்டிக்கிட்டு இருக்கையில. அதனால தான் இப்ப தொழில்களுக்கு பூராவுமே இப்ப டெர்ம் லோனா கன்வெர்ட் பண்ணிட்டாங்க எல்லா பேங்க்குமே. அப்பதான் அந்த பாரோயருக்கு வந்து ரீபேமெண்ட் கெப்பாசிட்டி இருக்கா? இல்லையா? அப்படிங்கிறது தெரியும். ஸோ இதுல சில அசௌகரிய அசௌகரியங்கள் இருக்கலாம். பட் பொருளாதாரம் வளர்ச்சிய முன்னிட்டு இந்த சில அசௌகரியங்கள நம்ம ஏத்துக்க வேண்டியதா தான் இருக்குது.
சரி, இப்போ ஒ- இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா நம்ம வந்து எப்போனாலும் அசல் தொகை கொடுத்துட்டு நம்ம அமோ அஹ் நகையை மீட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனா இப்போ அந்த ஒரு வருஷத்துக்குள்ள நீங்க கொடுத்து மொத்தமா அடைச்சிட்டு அதுக்கு அப்படியே எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒரு அஞ்சு பவுன் வைக்கிறாங்க அப்படின்னா, இல்ல ஒரு அஞ்சு லட்சத்துக்கு ப- நகை வச்சு அவங்க அமௌண்ட் வாங்குறாங்க அப்படின்னா, அந்த ஒரு வருஷத்துல அந்த அஞ்சு பவுனும் வட்டி எல்லாம் சேர்த்து மொத்தமா கொடுக்கணும் இல்லையா? அப்ப அந்த ஒரே நாள்ல அவங்க ரெடி பண்ணும்போது வேற இடத்துல இல்ல இன்னும் அதிகமா கடன் வாங்குறதுக்கு அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. இன்னும் மக்களுக்கு இது சிரமமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல சார்?
கரெக்ட். கரெக்ட்டு உண்ம. பட் இத வந்து சம் தாட் ப்ராசஸோட தான் பண்றாங்க. நம்ம எதுவுமே புது நடவடிக்கைகள் வரையில வந்து நமக்கு கஷ்டமா தான் இருக்கும். நான் அதுக்காக RBI பக்கம் சாயிறேன்னு இல்ல. பட் அத இது வந்து ரொம்ப நாள் இருந்த நடைமுறையில இருந்த, எப்படி நான் ஏற்கனவே சொன்ன மாரி ஓவர் டிராஃப்ட் லோன பூரா மாத்தி இப்ப டெர்ம் லோனா மாத்திட்டாங்களோ, அது மாரி இனிமே GoldLoan யாரும் போய் வச்சாங்கன்னாலும் கூட, அவங்களால அத மந்த் ஆன் மந்த் பேமெண்ட் பண்ற பண்றதுக்கு தள்ளப்படுகிறார்கள் இன்டைரக்ட்டா. அப்படி இல்லைன்னா, நீங்க ஒன் டேக்காக எங்கேயாவது லோன வாங்கிட்டு, அல்லது வெளியில நீங்க புரட்டி கிரட்டி பணத்த போட்டு கட்டிட்டு, அடுத்த நாள் போய் இது பண்ணணும். இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் நகை இருந்துச்சுன்னா, அந்த நகைய கொண்டு போய் வச்சு இன்னொரு பேங்க்ல வச்சு, அங்கேருந்து பணத்த எடுத்துட்டு வந்து இத மீட்டு எடுத்துட்டு வரணும்.
அப்போ மக்கள் வந்து இந்த கோல்ட வந்து நெறைய பேர் ஒரு ஆப்ஷனா வச்சிருக்கிறதே நமக்கு எமர்ஜென்சிக்கு யூஸ் ஆகும் அப்படின்றதுக்காக தான். இந்த மாரி ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சிச்சுவேஷன் வரும்போது, அட போப்பா எனக்கு வேண்டாம். எனக்கு இன்னும் கடன் தான் அதிகமாகுது அப்படின்ற ஒரு சிச்சுவேஷன் வரும்ல சார்?
டெஃபினட்டா வரும். இதுல இன்னொரு கூற்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு அமௌண்ட் ஒரு ஒரு லட்ச ரூபா போய் பான் பண்றேன். ஐ மீன் அடகு வச்சு. அடகு வச்ச பிறகு அந்த ஒரு லட்ச ரூபா எனக்கு எப்ப வரும்? எப்படி வரும்? நான் எப்படி கட்டுவேன்? அப்படிங்கிற பிளான் வந்து நான் வாங்கையிலே இருக்கணும். ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு விவசாயி வாங்குறாரு அப்படின்னு வச்சுக்குவோம். ஒரு விவசாயி வந்து போய் GoldLoan வாங்குறாரு அப்படின்னா, அவருக்கு தெரியும் நான் அறுவடை பண்ண போறேன். இந்த மூணு மாசத்துல, நாலு மாசத்துல அறுவடை பண்ண போறேன். அறுவடை பண்ணையில எனக்கு மொத்தமா பணம் கிடைக்கும். அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து நான் கட்டிக்கிடுவேன். கட்டி என்னுடைய நகையை மீட்டுருவேன் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு பிசினஸ் மேன் கொண்டு போய் வைக்கிறாரு அப்படின்னா, அந்த பிசினஸ் மேன் வந்து ஜென்ரலா வந்து எனக்கு இந்த ஆர்டர் கொடுத்துருக்கேன், இந்த ஆர்டருக்கு எனக்கு பேமெண்ட் வரும், பேமெண்ட் வ மூணு மாசத்துல வந்துடும், நான் ஆறு மாசத்துல வந்துடும், அது வந்தோன்னே கொண்டே நான் கொடுத்து மீட்டுருவேன் அப்படின்ட்டு அவர்கிட்ட ஒரு பிளான் இருக்கும். இப்போ எந்த சம்பாத்தியமுமே இல்லாதவங்க போய் ஜெல் லோன் வைக்கிறாங்கல்ல, அவசரத்துக்கு போய் வைக்கிறான். இப்போ அவங்க வச்சு அவங்ககிட்ட எந்த பிளானுமே இல்லை அப்படின்னா அந்த நகை வந்து ஏலத்துல போக போகுது இல்லையா? ஸோ அதை வந்து நமது மத்திய வங்கி வந்து மத்திய வங்கியோ வங்கிகளோ வந்து அதை முன்னாலேயே அவாய்ட் பண்றாங்க. அவங்க சொல்றாங்க, உங்கள்கிட்ட பணம் இல்லாத பொழுது நீங்க வந்து அட எப்படி கட்டுவோங்கிற ஒரு ஐடியாவே இல்லாத பொழுது போய் கடனே வைக்காதீங்க. அதுக்கு தகுந்த இல்லாட்டி அந்த ஜுவல்லையே வித்துட்டு போயிடலாம் இல்லையா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல வரேன். ஸோ ஒரு பிளான் பண்ணிக்கங்க. இன்டைரக்டா மக்களை வந்து ஒழுக்கப்படுத்துறாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
அது மட்டும் இல்லாம இந்த ஒரு புது ரூல்ஸ் எடுத்துட்டு வர்றதுக்கு என்ன முக்கியமா ரீசன் இருக்கு சார்?
இல்ல, ரீசன்னு சொல்றது வந்து நான் ஏற்கனவே சொன்னதுதான். எப்படி ஏற்கனவே ஓவர் டிராஃப்ட் லோனா இருந்ததை பூரா டேர்ம் லோனா மாத்திட்டாங்களோ, இஎம்ஐ மோடுக்கு மாத்திட்டாங்க. முத வந்து இன்ட்ரெஸ்ட் மட்டும் கட்டி நீங்க தொழில்கள் வந்து பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு பத்து லட்ச ரூபா ஓவர் டிராஃப்ட்னு கொடுத்துருவாங்க. அந்த பத்து லட்ச ரூபா அப்படியே இருக்கும். அந்த பத்து லட்ச ரூபாய்க்கு பன்னெண்டு பர்சன்ட் வட்டின்னா வருஷத்துக்கு லட்சத்தி இருபது ரூபா நீங்க கட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா போதும். அந்த பத்து லட்ச ரூபா கடனாவே தொடரும் ஃபார் எவர். அது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படி தொடர்றதை விரும்பல. ஏற்கனவே மிச்ச பிஸ்னஸ்க்கெலாம் மாற்றிட்டாங்க. இப்போ ஸ்லோலி கோல்டுக்கு மாற்றுறாங்க. மாற்றுற டைம் எந்த டயத்தில் மாற்றுறாங்கன்னா, அதிகமாக GoldLoan இப்போ பறந்துக்கிட்டு இருக்கு. ரேட்டு ஏற ஏற அதோடைய வளர்ச்சி வந்து ஐம்பது பர்சன்ட் இருக்கு. வளர்ச்சி ஐம்பது பர்சன்ட் இருக்கையில் ஒரு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய பொறுப்பு என்னன்னா, அந்த வளர்ச்சியை வந்து ஒரு மிதப்படுத்தணும் அல்லது நெறிமுறைப்படுத்தணும். நாளைக்கு ஏதாச்சும் படார்னு விழுந்துச்சுன்னு வைங்க, எல்லாருக்கும் பிரச்சனை. இவங்க பேங்க் பூரா லோனை கொடுத்துட்டு டெபாசிட் போட்டிருக்கவங்க பூரா ஏன் பணத்தை தாங்கம்பாங்க. பேங்க்லேயோ வங்கி சாரா நிதி நிறுவனங்களையோ நிறைய போகஸ் நகை வந்துருச்சு, பிரச்சனை இருக்குது, அப்படி ரிஸ்க் அதிகமாகுது அப்படிலாம் சொல்ல இல்லை, பிரச்சனைகள் வரும். ஸோ இது மாதிரி இதையெல்லாம் ஒரு யோசிச்சு தான் அவங்க வந்து ஒரு மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க கிராஜுவலாக. இதை வந்து கொஞ்சம் சீர்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதா, முறைப்படுத்த வேண்டும், நெறிமுறைப்படுத்த வேண்டும். ஏன்னா எப்போதுமே நம்ம லைஃப்பில் வந்து டெய்லி இருக்க இருக்க நம்மளை நாமே இன்னும் பெட்டரா ஆயிக்கிறேன் இல்லையா? ஸோ ஒரு காலத்துல ர- ர- காலையில எந்திரிச்சு தான் பல்லு விளக்குவோம். இப்போ எல்லாம் ராத்திரி படுக்க போறதுக்கு முன்னாலே பல்லு விளக்குறாங்க. அதனால நான் அன்னைக்கு அப்படி செஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறதில்ல. ஸோ அந்த மாதிரி ரெகுலேஷன் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ரொம்ப எதிர்ப்பு வந்துச்சுன்னா ப்ராபப்ளி அதை ரிவர்ஸ் பண்ணலாம்.
பட் ஆனா இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல இல்ல நான் பேங்க்குக்கு போல, எப்படியும் நான் ஒரே நாள்ல இது பண்ணணும். அதுக்கு நான் வேற ஏதாவது இப்போ பழைய இதெல்லாம் பார்க்கும்போது மார்வாடி கடையோ, இல்ல வேற ஏதோ இடத்துலலாம் வந்து நகைகள வச்சுட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அதே ஒரு மெத்தடுக்கு மறுபடியும் மக்கள் தள்ளப்படுறாங்களா?
அப்படி நான் ஸ்- I mean, நீங்க சொல்றது வந்து ஒரு ரீட்டைல் பான் புரோக்கர்ட்ட தனியா கடை வட்டி கடை வச்சிருக்கவங்க போயிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுறீங்க, தள்ளப்படுறாங்கன்னு சொல்லப்படுறீங்க. ப்ராபப்ளி ரொம்ப சின்ன சின்ன கஸ்டமர்ஸ் தான் இங்கே போகலாம். பட் பெரிய கஸ்டமர்ஸ் ஸ்டில் பேங்கை நோக்கி தான் வருவாங்க. ஏன்னா அவங்களுடைய வட்டி விகிதம் குறைவு.
அதிகமா மிடில் கிளாஸ் பீப்பிள்ஸ் தானே சார் இருக்காங்க.
ஆமா. இல்ல இப்ப மிடில் கிளாஸே இப்ப வந்து தங்க நகை வைக்கிறதெல்லாம் பத்து லட்சம், இருபது லட்சம், முப்பது லட்சத்துக்கு வைக்கிறாங்க. அஞ்சு லட்சத்துக்கு வைக்கிறாங்க. இந்த நீங்க சொல்றது வந்து ஐயாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம் அது பேங்கே தரமாட்டேங்கிறான். அதெல்லாம் ஒரு கடனாங்கிற மாதிரி எல்லாம் மைக்ரோ ஃபைனான்ஸுக்கு கடன் ஆயிடுச்சு அதெல்லாம். பதினஞ்சாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம்லாம் மைக்ரோ ஃபைனான்ஸ்ல வாங்கிக்கிட்டுறாங்க. இப்ப சாதாரண மக்கள் கிராமப்புறங்கள்ல வாங்குறதே வந்து ஐம்பதாயிரம், லட்சம், ரெண்டு லட்சம் அப்படி தான் வாங்குறாங்க. வட்டி குறைவுங்கிறதுனால தான் வங்கிக்கு வர்றாங்க. தள்ளப்படுறாங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். சில அசௌகரியங்கள் இருந்துச்சுன்னா ப்ராபப்ளி அவங்க வந்து போகலாம். இன்னும் மார்வாடி கடைக்கோ அல்லது இந்த சாதாரண பான் புரோக்கிங் ஷாப்புக்கோ வட்டி கடைக்கோ மக்கள் இது மாதிரி அவங்க அங்கே ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா, திருப்பி திருப்பி அவங்களுக்கு வட்டியை மட்டும் கட்டுங்க அப்படி, அல்லது நீங்கள் வந்து எப்போ வேணாலும் திருப்பிக்கங்க அப்படின்னாங்கன்னா, could be there is a possibility, I don't disagree. அதான் நான் சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்னா, இப்போ இவங்க பண்ணுற ரெகுலேஷன் வந்து ரொம்ப டைட்டன் ஆகி எதிர்ப்பு அதிகமாக கிளம்புச்சு அப்படின்னா, ஃபார் what ever reason அவங்க என்ன ஒண்ணு பண்ண விரும்புகிறாங்களோ அப்படிங்கையில வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அதையும் கேட்கும். கேட்டுட்டு then they will modify accordingly, fine tune பண்ணுவாங்க.
சார், சப்போஸ் அந்த ஒன் இயர்ல அவங்களால அந்த அமௌண்ட் கட்ட முடியலன்னா, அடுத்த ப்ரொசீஜர் என்னவா இருக்கும் சார்? எடுத்த உடனே ஏலம்க்கு எடுத்துட்டு போயிருவாங்களா? இல்ல வேற என்னென்ன ப்ரொஸ்
கொஞ்சம் டைம் கொடுப்பாங்க, வேல்யூ பார்ப்பாங்க. இப்போ மார்க்கெட்டு கோல்டு மார்க்கெட் ரேட்டு ஏறிக்கிட்டே இருக்க கண்டு தற்சமயத்தில் வந்து பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னால் எடுத்திருந்தாங்கன்னா அப்போ வந்து கிராம் ரேட் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ஆறாயிரம் ரூபாயா இருந்துச்சு. இப்போ வந்து எட்டாயிரம் ரூபாயா இருக்குது. ஸோ அதனால் இப்போ இப்போ ஒரு மூணு மாதம் வரைக்கும் வைப்பாங்க. மூ மூ மூணு மாதத்துக்கு மேலே இன்னொரு மூணு மாதம் கூட டைம் கொடுக்கலாம். பட் அதுக்கு மேலே எல்லாம் போச்சுன்னா அப்புறம் அவங்க ஆக்ஷனுக்கு தான் எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா at some point of time வந்து வேல்யூ ஆஃப் the ஜெல்லும் இதுவும் வட்டி எல்லாம் சேர்த்து பார்க்கையில வந்து ஒன்றா வந்துடும். அந்த லாஸ் வர்றதுக்கு முன்னால் அவங்க வந்து ஏலம் விட்டுறாங்க. அதுக்கு தகுந்த நோட்டீஸ் விட்டு நியூஸ் பேப்பரில் கொடுத்து இது எல்லாமே ப்ரொசீஜர் எல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மினிமம் ஒரு ஆறு மாதமாவது ஆகிடும் எல்லாம் பண்ணி பண்ணுறது.
சரி, இப்போ இருக்க ஒரு சிச்சுவேஷன்ல இப்போ RBI வந்து இந்த ஒரு ரூல்ஸ இது எடுத்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னா, இப்போ நகைய ஒரு அடகு வைக்கிறது நல்லதா? இல்ல வந்து நீங்க ஸ்ட்ரெய்ட்டா வித்துருங்க அப்படின்றது நல்லதா சார்?
எனக்கு வந்து பிளான் இருக்குது. நான் இந்த சமயத்துக்கு அதை பிளட்ஜ் பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் அன்பிளட்ஜ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து பெட்டர் வந்து இப்போ நகையை அடமானம் வச்சு அப்புறம் திருப்பி மீட்டு மீட்டுக்கிறது தான் பெட்டர்.
இப்ப என்கிட்ட திருப்பி பே பண்றதுக்கு சோர்ஸே இல்ல. எனக்கு பே பண்றது என்னோட எந்த விதமான வருமானமும் கிடையாது. என்னோட இன்னும் சோர்ஸும் கிடையாது. எனக்கு எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னோட வாய்ப்புகள் இல்ல அப்படிங்கையில பெட்டர் வந்து அவங்க அசட்ட சேல் பண்றது தான். எப்படி நம்ம ஒரு வீட சேல் பண்றோமோ, பிளாட்ட சேல் பண்றோமோ, கோ அதே மாரி கோல்டு, சில்வரையும் நமக்கு தேவைப்படுற சமயத்துல நம்ம அத ரீபேயிங் கெப்பாசிட்டி இல்லைன்னா, அத வித்துக்கிறது வந்து என்னைய கேட்டீங்கன்னா, அதுவும் இப்ப கரண்ட் ட்ரெண்டுல இவ்வளோ ஹை ரேட்ல போய் அடமானம் வைக்கிறது வந்து வித்துக்கிறது வந்து பெட்டரா இருக்கும். ரீபேயிங் கெப்பாசிட்டி இல்லைன்னா.
அப்போ நம்ம ஒரு கரெக்டான பிளான் இல்ல அப்படின்னா, நீங்க வந்து நகையை வித்துறதா இனி வரும் காலங்கள்ல பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும்னு சொல்றீங்களா?
ஒரே வார்த்தையில சொல்ல வேண்டியதுதான். என்கிட்ட வந்து ரீபேயிங் கெப்பாசிட்டி இல்ல. இப்ப சில பேர் சம்பாத்தியமே இருக்காது, வழியே இருக்காது. இதுதான் என்னோட சொத்தே இதுதான். அப்படிங்கையில வித்து செலவழிக்க வேண்டிய எத்தனையோ பேர் வீட விக்கிறோம், எத்தனையோ பேர் பிளாட்ட விக்கிறோம், பிளாட்ட விக்கிறோம். வேற ஐட்டங்கள் எல்லாம் கார விக்கிறாங்க, எது எதையோ விக்கிறாங்க. அதே மாரி இதையும் என்னோட வழி இல்லாத பொழுது வித்துக்க வேண்டியது தான். அத போய் அடமானம் வச்சு நம்ம மேற்கொண்டு போய் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கிறத விட பன்னெண்டு பர்சன்ட் இப்ப ஏன்னா பிரைவேட்லலாம் போனீங்கன்னா பதினெட்டு பர்சன்ட், இருபது பர்சன்ட், இருபத்தி ரெண்டு பர்சன்ட்லாம் போடுறாங்க வட்டி. ஸோ அவ்வளவு வட்டிக்கு குடுத்து வைக்கணுமா? அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்கு நீங்க பேசாம அவங்கட்ட வித்துட்டு போயிறது பெட்டரா இருக்கும்.
இனிமே வரும் காலங்கள்ல தங்கம் அடமானம் அப்படின்றது எந்த வகையில வந்து எந்த அளவுக்கு மாறுபாடு இருக்கும் சார்?
இப்ப வந்து என்ன வந்து பார்த்தீங்கன்னா, கோல்டு பிரைஸ் ஏற ஏற gold growth gold loan growth rate நெறைய இருக்கு. இப்ப நெறைய பேரு மிடில் கிளாஸ்ல என்ன பண்றாங்கன்னா, அந்த ஜுவல்ல பாதுகாப்பா வைக்கிறதுக்காக சும்மா போய் அடமானம். பத்து பவுன், இருபது பவுன், ஐம்பது பவுன குடுத்து ஒரு லட்ச ரூபாய்க்கு நாங்க அடமானம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி, என் நகை பாதுகாப்பா இருக்கட்டும், லாக்கர் காசு பே பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாரிலாம் லோன வச்சு பண்றாங்க. ஸோ இல்ல லோன வச்சு நான் வேற இடத்துல முதலீடு பண்றேன். நான் போய் பிளாட் வாங்குறேன், பிளாட் வாங்குறேன்னு வாங்குறவங்கலாம் இருக்காங்க. இது மாரி மல்டிபிள் இதுல போய்க்கிட்டு இருக்கு. நம்ம ஏற் அதாவது பொருளாதாரம் முன்னேற முன்னேற இந்த கோல்டு லோன்லாம் வந்து குறைய வேண்டும். பட் இந்தியாவுல வந்து பார்த்தீங்கன்னா, ரிவர்ஸா அது ஏறிக்கிட்டே போகுது. ஐம்பது பர்சன்ட் குரோத் ரேட்டுங்கிறாங்க. ஜென்ரலா பொருளாதாரம் முன்னேற முன்னேற தொழிலுக்கு தொழில் கடன் கிடைக்குது. நீங்க கல்யாணம் பண்றதுக்கு பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். கார் வாங்குறதுக்கு கார் லோன் கிடைக்குது. வீடு வாங்குறதுக்கு வீட்டு லோன் கிடைக்குது. எல்லாத்துக்குமே லோன் கிடைக்குது. அப்படிங்கையில எதுக்காக போய் நான் அந்த லோன் வாங்குறேன்? அப்படிங்கிறது தான். ஸோ இதுக்கு பொருளாதாரம் வளர வளர இந்த லோன் குறையணும். பட் இந்தியாவுல இன்னும் ரிவர்ஸா இருக்குது. ட்ரெண்ட் இன்னும் ஏறிக்கிட்டே தான் இருக்குது. GoldLoan அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இனி வ வருங்காலங்கள்ல ஒரு நீண்ட காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா, கோல்டு கோல்டு லோனுடைய குரோத் ரேட் வந்து ஜென்ரலா குறையத்தான் வேணும் நீண்ட காலங்கள்ல. ஏன்னா அது அதுக்கு கடன் கிடைச்சிருது. எல்லாருக்கும் எம்ப்ளாய்மெண்ட் இருக்கு, சம்பளம் இருக்கு, சம்பாத்தியம் இருக்கு. எல்லாம் இருக்கு. நீண்ட நீண்ட கால அடிப்படையில் ஒரு பத்து வருஷம், இருபது வருஷம் அடிப்படையில எல்லாம் GoldLoan குறையத்தான் வேண்டும்.
இப்ப இப்ப என்னன்னா, மக்கள் வந்து இனி வருங்காலங்கள்ல கோல்டு லோனும் ஒரு இஎம்ஐ மாதிரி பே பண்ற மாரி வந்துரும் கான்செப்ட் கைண்ட் ஆஃப். ஆல்ரெடி அது இம்ப்ளிமெண்ட் ஆகி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஆல்ரெடி நிறைய நிறுவனங்கள்லாம் நீங்க மாதா மாதம் வட்டி செலுத்திட்டீங்கன்னா நான் வட்டியை ஏற்ற மாட்டேன், நீங்க அப்பப்போ கட்டிட்டீங்கன்னா வட்டிக்கு வட்டி வராது, அது மாதிரிலாம் சொல்லித்தான் நிறைய பண்றாங்க. ஸோ அதனால இது இப்போ கொஞ்சம் ஸ்ட்ரக்சர் மாறுபடும். பட் இந்தியாவில் வந்து ஏழை எளிய மக்கள் நிறைய பேர் இருக்கிறதுனால, லோயர் மிடில் கிளாஸ் நிறைய பேர் இருக்கிறதுனால GoldLoan வந்து இன்னும் அஞ்சு பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு கூட கன்டினியூ தான் கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கும்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.